குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருபடி சரணம், திருவடி சரணம். குருவான் திருவடியில் போற்றி கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. ஒன்பது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் வியாழக்கிழமை வளர்பிறை பிரதமை திதி காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு துதியை திதியாகும். மறுநாள் விடியற்காலை நாலு மணி இருபது நிமிடம் வரை உள்ளது. கிருத்திகை நட்சத்திரம் பகல் பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரமாகும். சோபனம் நாம யோகம் பகல் இரண்டு மணி இருபது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அதிகண்ட நாம யோகம். பாலவகரணம் நாள் முழுவதும் இன்று மரண யோகம். நேத்திரம் ஜீரோ, ஜீவன் ஜீரோ, விவாக சக்கரம் நடு, வாரசூலை தெற்கு, யோகினி கிழக்கு வடக்கில். இன்று மூன்றாம் பிறை சந்திர பகவான் சந்திர தரிசனம். நாள் திதி நட்சத்திரம் யோகம் கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததான் பஞ்சாங்கமாகும். துதிய திதி சூனிய ராசிகள் தனுசு மீனமாகும். குருவுக்கு திதி சூனியமாகும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பண வரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். கடன் தீர்க்க நல்ல நாள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதவியில் சந்திப்போம்.